பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செல்வி செல்வி, நில்லு நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு.
யாரு மரகதமா? பொறுமையா வாப்புள்ள, இங்கேயே நிக்கிறேன்.
அப்பா, இன்னைக்காவது உன்னை பார்க்க முடிஞ்சுதே.
ஏன், நான் எங்க போனேன்? ஊர்ல தானே இருக்கேன்.
ரெண்டு நாள் முந்தி வந்தேன், உங்க வீடு பூட்டி இருந்துச்சு, சந்தையிலையும் உன்னை பார்க்க முடியல. அதான்.
ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாமே.
என்னோட ஃபோன்ல ஏதோ பிரச்சனை.
அது சரி, என்ன செய்தின்னு இப்பவாச்சும் சொல்லு.
அது ஒன்றும் இல்லை பிள்ளை, என் நாத்தனா ரெண்டு நாள்ல இங்க வராளாம். நீ எனக்கு தச்சு கொடுத்தியே அதே போல பேக் வேணுமா, நல்லா தரமா இருக்கிறதோட நிறைய பொருட்களை வைக்க இடமும் இருக்குதுன்னு அதே போல கேக்குறா.
அடடா, எல்லாமே வித்து போச்சே மரகதம்.
என்ன செல்வி இப்படி சொல்ற?
சரி சரி, ரெண்டு நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள தச்சு கொடுத்துடுறேன்.
அப்பா செல்வி, இன்னொரு செய்தி.
அது என்ன?
உங்களை போல நாங்களும் குழித்தட்டுல நாற்றுகளை வளர்க்கலாம்னு யோசிச்சிருக்கோம். அதுக்கு நீ தான் ஒத்தாசை செய்யணும்.
அவசியம் செய்யறேன். என்ன உதவி வேணும்னாலும் கேளு புள்ள.
கண்டிப்பா கேக்குறேன். ஆனா மொத இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்ல.
சரியாத்தான் சொல்லுற மரகதம். காய்கறி பயிர்களில் நாற்றங்கால் மேலாண்மை பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ஆர் விஜயகுமார் அவங்க சொல்றாங்க. அந்த தகவல்களை மொத கேளு.
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது பழமொழி. ஒரு விதை நன்றாக முளைத்து நாற்று பருவத்தில் வாலிப்பாக வளர்ந்தால்தான் அதிலிருந்து நிறைவான மகசூலை பெற முடியும். எனவே நல்ல விளைச்சல் பெறுவதற்கு நாற்றாங்காலில் மிகுந்த கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. காய்கறி பயிர்களை பொறுத்தமட்டில் நாற்றாங்கால் முறை மற்றும் மேட்டுப்பாத்தி நாற்றாங்கால் முறை மட்டுமே பின்பற்றப்பட்டு வருகிறது. தற்பொழுது விவசாயிகள் பெருமளவில் வீரிய கலப்பின விதைகளையே பயன்படுத்துவதால் இம்முறையில் நாற்றாங்கால் உற்பத்தி செய்கையில் அதிகப்படியான விதைகள் தேவைப்படுகிறது. இதனால் விதைக்கு செலவிடும் தொகையும் அதிகமாகிறது. அது மட்டுமின்றி இந்த குறைபாட்டை களைவதற்கு குழித்தட்டு முறையில் காய்கறி நாற்றுகளை உற்பத்தி செய்தால் செழிப்பான நாற்றுகளை பெற முடியும். வழக்கமாக நாற்று நடும் முறையில் ஈரம் சீராக பரவுவதில்லை. இதனால் நாற்றுகள் சீராக வளருவதுமில்லை. அதிக ஈரத்தால் நாற்றுகள் அழுகலாம். நாற்றை பிடுங்கும் பொழுது வேர்களும் பாதிக்கப்படலாம். பக்குவமாக நாற்றுகளை கையாள வேண்டும். தற்சமயம் நாற்றாங்கால்களை இவ்வாறு தயாரிக்காமல் சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்ட குழித்தட்டுகளில் நாற்றுகளை தயாரிக்கலாம். இதனை நைலான் வலைக்குடிலுக்குள் அமைந்துள்ள பாலித்தீன் கூடாரத்திற்குள் வளர்க்கலாம். குழித்தட்டுகள் என அழைக்கப்படும் நாற்றாங்கால் தட்டுக்கள் பாலிப்ரொப்பிலினால் ஆனது. இதை ஐந்து அல்லது ஆறு முறை கழுவி மீண்டும் மீண்டும் உபயோகிக்கலாம். தக்காளி, மிளகாய், கத்தரி பயிர்களுக்கு தொண்ணூத்தெட்டு குழிகள் கொண்ட தட்டு தேவை.
உபயோகிக்கும் முன் ஒவ்வொரு முறையும் இந்த தட்டுகளை நன்றாக கழுவ வேண்டும். குழிகளின் கீழே உள்ள துவாரத்தின் வழியாக அதிகப்படியான நீர் வெளியேறி விடுகின்றது. இதனால் நாற்றுகள் சேதமாவது குறைக்கப்படுகிறது. சரிசமமான தூரத்தில் குழிகள் அமைந்துள்ளதால் காற்றோட்ட வசதி நன்றாக இருப்பின் நாற்றுகள் சமமாக வளர ஏதுவாகின்றது. தக்காளி, கத்திரி, மிளகாய் பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு தேவையான நாற்றுகளை உற்பத்தி செய்ய எண்பது முதல் நூறு தட்டுகள் தேவைப்படும். பாகல், புடல், தர்பூசணி போன்ற கொடிவகை பயிர்களையும் குழித்தட்டுகள் மூலம் நாற்று விட்டு நடவு செய்யலாம். இதற்கு அகலமான ஐம்பது குழிகள் கொண்ட குழித்தட்டுகளை பயன்படுத்தலாம். இது மட்டுமல்லாமல் செண்டுமல்லி, ஜினியா போன்ற மலர் பயிர்களையும் குழித்தட்டுகளை பயன்படுத்தி நாற்றுகளை உற்பத்தி செய்யலாம். ஒவ்வொரு வகை பயிருக்கும் ஒவ்வொரு வகையான குழிகள் கொண்ட தட்டுகள் தேவைப்படும். உதாரணமாக காய்கறிகளுக்கு தொண்ணூத்தெட்டு குழிகள் கொண்ட தட்டு தேவை. இதில் கொடி வகை பயிர்கள் உதாரணமாக பாகல், புடல், தர்பூசணி போன்ற பயிர்களுக்கு ஐம்பது குழிகள் கொண்ட தட்டுகள் தேவைப்படும். குழித்தட்டுகளில் பயன்படுத்தப்படும் வளர் ஊடகம் கொக்கோபிட் என அழைக்கப்படும் மக்கிய தென்னை நார்க்கழிவு நீரை வேண்டிய அளவு நிறுத்தி விதை முளைக்க உதவுவதால் இதை வளர் ஊடகமாக குழித்தட்டுகளில் பயன்படுத்தலாம். தென்னை நார்க்கழிவு நார் தயாரிக்கும் தொழிற்சாலையிலிருந்து கிடைக்கும் உபப்பொருளாகும். இது வேண்டிய அளவு நீரை தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை கொண்டது. மேலும் நாம் அளிக்கும் சத்துக்களையும் இது தக்க வைத்துக் கொள்ளும். தென்னை நார்க்கழிவு நன்றாக பதப்படுத்தி தயாரிக்கப்பட்டால் அனைத்து சத்துக்களையும் தரும் இடுபொருளாகும். நூறு குழித்தட்டுகளில் நிரப்புவதற்கு நூற்றி இருபது கிலோ தென்னை நார் கழிவுடன் இரண்டு கிலோ வேப்பம் புண்ணாக்கும் ஐநூறு கிராம் ட்ரைகோடெர்மா விரிடி என அழைக்கப்படும் உயிர் பூசான கொல்லியும் கலந்து நாற்றங்கால் அமைத்தால் நோய்கள் தோன்றுவதை தவிர்க்கலாம். இப்பொழுது தயாரிக்கப்பட்ட இந்த குழித்தட்டுகளை நிழல் வலை கூடாரங்கள் அமைத்து அதில் ஏதுவான சூழ்நிலையை அளிக்க முடியும். இதற்கு ஐம்பது சத நிழல் தரக்கூடிய பச்சைவண்ண நிழல்களை பயன்படுத்தி ஆறு முதல் எட்டு அடி உயரத்தில் கூடாரம் அமைக்கலாம். கூடாரத்தின் மேற்பரப்பில் நிழல் வலையும் நான்கு புறங்களிலும் பூச்சிகள் உள்ளே நுழையா வண்ணம் தடுக்க நைலான் வலைகளையும் பயன்படுத்தலாம். வலைக்குடிலுக்குள் வளரும் நாற்றாங்கால்களை மழையிலிருந்து பாதுகாக்க நாற்றாங்கால் மேல் பிளாஸ்டிக் குழாய்களை வளைத்து அதன் மேல் பிளாஸ்டிக் தாள்களை வைத்து மூட வேண்டும். இவ்வாறு அமைக்கப்பட்ட வலைக்குடில்களும் பாதுகாப்பு கூடாரங்களும் நாற்றாங்கால்களுக்கு தேவையான தட்பவெப்பத்தை கொடுக்கிறது. இதனால் வைரஸ் நோய் பரப்பும் பூச்சிகளிலிருந்து நாற்றாங்காலை பாதுகாக்கலாம். குறைந்த செலவில் காய்கறி நாற்று உற்பத்தி செய்வதற்கு வலைக்குடில்கள் இருபது அடி நீளம், பத்து அடி அகலம், எட்டு அடி உயரம் என்ற முறையில் இருந்தாலே போதுமானது. அதற்குள் குழித்தட்டுகளை உபயோகிக்கலாம். ஊடகம் நிரப்பிய குழித்தட்டுகளில் விதை விதைக்க குழிகளுக்கு நடுவில் கைவிரலோ மருதட்டு வைத்து அழுத்தியோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அளவுக்கு பள்ளம் செய்ய வேண்டும். குழிக்கு ஒரு விதை இட்டு அதன் மேலே தென்னை நார் கழிவு கொண்டு மூட வேண்டும். தென்னை நார் கழிவில் போதுமான அளவு ஈரத்தன்மை இருந்தால் விதை முளைத்து வரும். நீர் பாய்ச்ச தேவையில்லை. விதைக்கு தகுந்தாற்போல் பத்து தட்டுகளை ஒன்றன் மேல் ஒன்றாக மூன்று முதல் ஆறு நாட்கள் வைத்திருக்க வேண்டும். விதையிலிருந்து வேகமாக முளை வருவதற்கு தேவையான ஈரப்பதம் மற்றும் வெப்பத்தை கொடுக்க தட்டுகளை வரிசையாக ஒன்றன் மேல் ஒன்று வைத்து அதன் மேல் பாலித்தீன் தாள் கொண்டு மூடி வைக்க வேண்டும். முளை வந்தவுடன் தட்டுகளை பிரித்து தனித்தனியே வைக்கவும்.
விதை முளை வந்த தட்டுகளை இரண்டு இரண்டாக படுக்கையின் மேல் வைத்து பாலித்தீன் தாளால் மூட வேண்டும். பூவாளி அல்லது ஹோஸ் பைப் கொண்டு நாற்றாங்கால் தட்டுகளுக்கு தேவைப்படும் போது மட்டும் நீர் பாய்ச்ச வேண்டும். அதிகப்படியான நீர் அளிக்கும் பொழுது நாற்றுகள் இறந்து விடலாம். நாற்று மேடையில் செடிகள் நன்றாக வளர பதினைந்தாவது நாளில் ஒரு லிட்டர் நீருக்கு முப்பது எம்எல் அளவில் பஞ்சகவ்யா கரைசலும் அல்லது இருபதாவது நாளில் நீரில் கரையக்கூடிய ஆல் நைன்டீன் என்று அழைக்கப்படும் பத்தொம்போது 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 உரத்தினை ஒரு லிட்டருக்கு இரண்டு கிராம் அளவிலும் கலந்து தெளிக்கலாம். மேலும் மழைக்காலங்களில் இந்த குழித்தட்டுகளை பாலித்தீன் தாள் கொண்டு பாதுகாக்கப்பட வேண்டும். இப்பொழுது குழித்தட்டுகளை பூச்சி மற்றும் நோய்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். நாற்றுகள் முளைத்து வளர ஆரம்பிக்கும் சமயத்தில் நாற்றழுகல் நோய் ஏற்படலாம். இதை தடுக்க ஒரு லிட்டர் நீருக்கு காப்பர் ஆக்சிகுளோரைடு என்று அழைக்கப்படும் பூஞ்சான கொல்லி மூணு கிராம் அளவில் கலந்து வேறு பாகத்தில் ஊற்றி கட்டுப்படுத்தலாம். பயிருக்கு ஏற்றவாறு மூன்று முதல் ஆறு வாரத்தில் நாற்று வளர்ச்சி பெறுகிறது. உதாரணமாக தக்காளி நாற்றுகள் விதைத்த இருபது முதல் இருபத்தைந்து நாட்களில் வயலில் நடலாம். கத்திரி, மிளகாய் மற்றும் குடைமிளகாய் போன்ற பயிர்கள் முப்பது முதல் நாற்பத்தைந்து நாட்களில் வயலில் நடலாம். நாற்றுகளின் வேர்பாகத்தை சுற்றியுள்ள வளர் ஊடகத்துடன் சேர்ந்து பிடுங்கி நட வேண்டும். இதனால் வேர்பிடிப்புத்தன்மை அதிகமாக வாய்ப்பிருக்கிறது. இந்த குழித்தட்டுகளில் நாற்று தயாரிப்பதால் ஏற்படும் நன்மைகள்: விதைகள் நன்றாக முளைவிடும், செடிகள் சாய்வதில்லை, விலை உயர்ந்த வீரிய விதையின் சேதம் குறைவு, ஒவ்வொரு நாற்றுக்கும் இடைவெளி சரியாக இருப்பதால் நாற்று நன்றாக வளர்கிறது, நோய் மற்றும் பூச்சியால் உண்டாகும் சேதங்கள் குறைக்கப்படுகிறது, வேர் நன்றாக வளர்கிறது, நாற்று பிடுங்கி நடும்போது அதற்கு ஏற்படும் அதிர்ச்சியும் குறைகிறது, நாற்றாங்கால் வயது குறைவு, இடம் மாறும் பொழுது நாற்றுகள் உலர்வதில்லை, நல்ல நாற்று மேடையில் நாற்று வளர்வதால் தரமான செடி கிடைக்கிறது. இது போன்ற நன்மைகள் இந்த குழித்தட்டுகளை தயாரிப்பதால் வருகிறது. உதாரணமாக மேட்டுப்பாத்தி அமைக்கும் நாற்றுகளுக்கும் குழித்தட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், மேட்டுப்பாத்தி நாற்றுகளில் சூழ்நிலைக்காரிகள் சரியாக அமைவதில்லை. உதாரணமாக வெப்பநிலையோ அல்லது ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் நாற்றுகள் சேதமடையும். அதேபோல் வேர் விட்ட பிறகு செடிகள் பிடுங்கும் பொழுது அதன் வேர்கள் வந்து பாதிக்கப்படலாம். ஆனால் குழித்தட்டுகளில் ஒவ்வொரு குழியிலும் ஒவ்வொரு விதை மூலம் வரும் செடிகள் வேர்கள் நன்றாக வளர்ந்துவிடும். அதை எடுத்து நடும் பொழுது உங்களுக்கு செடிகள் ஏற்படும் அதிர்ச்சி வந்து குறைகிறது. இதனால் உங்களுக்கு வந்து செடிகள் இறப்பு வந்து குறைகிறது. எனவே இது போன்ற புதிய தொழில்நுட்பங்களை கடைபிடித்து விவசாயிகள் அதிக மகசூலை பெற வேண்டிக் கொள்கிறோம்.
என்ன மரகதம், காய்கறி பயிர்களில் நாற்றங்கால் மேலாண்மை பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ஆர் விஜயகுமார் அவங்க எம்புடு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆ, எல்லா விவரங்களையும் கவனமா கேட்டுக்கிட்டேன் செல்வி. என்னென்ன காய்கறி நாற்றுகளை இந்த குழித்தட்டு முறையில வளர்க்கலாம், இப்படி வளர்க்கறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு தெளிவா எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல எடுத்து சொன்னாங்களே.
நீர் பாய்ச்சுற முறையும் உர நிர்வாகமும் பூச்சி கட்டுப்பாடும் இதே முறையில, அதான் இவங்க சொன்ன முறையிலே செய்யணும்.
ஆமா, என்னைக்கு நாற்றுகளை பிடுங்கி நடணும், எப்படி பக்குவமா நடணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேனே. எல்லா விவரங்களையும் மனசுல வச்சு நாங்க குழித்தட்டு நாற்றங்கால் வளர்க்க பயன்படுத்திக்கிறோம்.
ரொம்ப நல்லது மரகதம். அப்படியே நேரம் கிடைக்கும் போது எங்க தோட்டத்தையும் வந்து பாரு. இதே போல விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்களும் நாற்றுகளை குழித்தட்டு முறையில வளர்க்குறோம்.
கண்டிப்பா வரேன் செல்வி. ரெண்டு நாள்ல எப்படியும் நீ தச்சு முடிச்ச பேக் வாங்க வரணும்ல.
ரெண்டு நாள்ல பேக தைக்க சொல்லி சொல்லாம சொல்றியா?
<laughs> அது அப்படியெல்லாம் இல்ல செல்வி.
சொன்ன தேதியில சொன்ன வேலைய முடிப்பா இந்த செல்வி. ரெண்டு நாள்ல பாப்போம் மரகதம்.
ஆ, கண்டிப்பா.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம்.
பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு, குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு, குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே, உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மிளகாய் சாகுபடி தொழில்நுட்பங்கள். தென் அமெரிக்காவில் உள்ள சிலி என்ற நாட்டில் தோன்றிய மிளகாய் பயிர் நம் நாட்டின் மிளகினை ஒத்த காரத்தன்மை கொண்டிருப்பதால் இது சிவப்பு மிளகு என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் இப்பயிர் ஆண்டுக்கு சுமார் நாற்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று ஹெக்டேர் பரப்பில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதன் பழத்தில் விதைகள் அமைந்திருக்கும் நடு அச்சில் ஒரு உயிர் வேதியியல் பொருள் உள்ளது. இதுவே மிளகாயின் காரத்தன்மைக்கு காரணமான சத்துப்பொருள் ஆகும். நல்ல ஆழமான வடிகால் வசதியுடன் கூடிய இரு மண்பாடு நிலம் மிளகாய் சாகுபடிக்கு ஏற்றது. மண்ணின் கார அமிலத்தன்மை ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை இருக்க வேண்டும். இப்பயிரை களிமண் நிலங்களில் மானாவாரியாக பயிரிடலாம். மிளகாய் பயிருக்கு இருபது டிகிரி செல்சியஸ் முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரையிலான தட்பவெப்பநிலை மிகவும் உகந்தது. சரியான பருவம் தை மற்றும் ஆடிப்பட்டம். சம்பா ரகங்களான கே ஒன்றின் செடிகள் உயரமாக வளர்ந்து படரக்கூடியவை. காய்கள் இளம் பச்சை நிறத்துடனும் நன்கு பழுத்த பழங்கள் சிவப்பு நிறத்துடனும் காணப்படும். காய்ந்த வற்றல் சுருக்கமின்றி பளபளப்பாகவும் கூர்மையான நுனியுடனும் காணப்படும். ஹெக்டருக்கு ஆயிரத்து எழுநூறு கிலோ வரை காய்ந்த வற்றல் விளைச்சல் தரவல்லது. இதன் வயது சுமார் இருநூற்று பத்து நாட்கள். கே இரண்டு இதன் செடிகள் உயரமாகவும் ஓரளவு படர்ந்தும் காணப்படும். பழங்கள் நீண்டும் பளபளப்பாகவும் மழுங்கிய முனையுடனும் காணப்படும். சுமார் இருநூற்று பத்து நாட்களில் ஆயிரத்து எட்நூறு கிலோ வரை தரவல்லது. கோ ஒன்று இதன் பழங்கள் நீண்டும் பளபளப்பாகவும் நல்ல பிரகாசமான சிவப்பு நிறத்துடனும் காணப்படும். சுமார் இருநூற்று பத்து நாட்களில் ஹெக்டருக்கு இரண்டாயிரத்து நூறு கிலோ வரை விளைச்சல் அளிக்க வல்லது. பாக்கியலட்சுமி ஜி நாலு நடுத்தர நீளமுள்ள மழுங்கிய முனையுடனான காய்களை கொண்டது. பழங்கள் நல்ல பிரகாசமான சிவப்பு நிறம் கொண்டவை. சுமார் இருநூற்று பத்து நாட்களில் ஹெக்டருக்கு இரண்டாயிரம் கிலோ வரை வற்றல் விளைச்சல் அளிக்க வல்லது. பூசா ஜுவாலா இதன் பழங்கள் நீண்டு மெலிந்து நல்ல சிவப்பு நிறத்துடன் நுனி சிறிது வளைந்து இருக்கும். பழங்கள் காய்ந்தவுடன் சுருக்கங்களுடன் காணப்படுவதால் இது வற்றலுக்கு ஏற்றதல்ல. எனவே பச்சை காயாக பறிப்பதற்கு ஏற்றது.
பி கே எம் ஒன்று இது நன்கு பருத்து நீண்ட காய்களை கொண்டது. பழங்கள் அடர் சிவப்பு நிறத்துடன் காணப்படும். ஹெக்டருக்கு மூவாயிரம் முதல் மூவாயிரத்து இருநூறு கிலோ வரை விளைச்சல் தரவல்லது. இதன் வயது நூற்றி எண்பது நாட்கள். கோ மூன்று இதன் செடிகள் குட்டையாகவும் குறைந்த அளவே படரும் தன்மையுடையதாகவும் இருப்பதால் மிகவும் நெருக்கி நடவு செய்ய உகந்தது. ஹெக்டருக்கு பதினைந்து முதல் பதினெட்டு டன் பச்சை மிளகாய் அல்லது இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ வற்றல் விளைச்சல் அளிக்கும் திறன் கொண்டது. பூசா சதபஹார் இது அதிக காரத்தன்மையுடைய உயர் விளைச்சல் தரும் ரகமாகும். அடர் சிவப்பு நிறத்தையும் அதிக காரத்தன்மையையும் பெற்றிருப்பதால் மிளகாய் பொடி தயாரிக்க உகந்தது. கே கே எம் ஒன்று இந்த ரகத்தின் செடிகள் குட்டையாக இருக்கும். இந்த ரகம் பின்கருகல் மற்றும் பழ அழுகல் நோய்க்கும் நச்சுயிரி நோய்க்கும் எதிர்ப்பாற்றல் கொண்டதாகும். முதிர்ந்த பழங்கள் அடர் சிவப்பு நிறமாகவும் அதிக காரத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும். காய்ந்த வற்றலின் விளைச்சல் ஹெக்டருக்கு மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று டன் ஆகும். கோ நான்கு இந்த ரகம் தனிச்செடி தேர்விலிருந்து வெளியிடப்பட்டது. காய்கள் கரும் பச்சை நிறமாகவும் பெரிதாகவும் குறைந்த அளவு காரத்தன்மையும் உள்ளதாக இருக்கும். இதன் வயது சுமார் நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக மிளகாய் வீரிய ஒட்டு கோ ஒன்று இந்த செடிகள் நன்கு படர்ந்து எண்பத்தி ஐந்து முதல் தொன்னூற்றி எட்டு சென்டிமீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. காய்கள் இளம் பச்சை நிறத்துடன் நுனி கூர்மையாகவும் பத்து புள்ளி ஐந்து முதல் பன்னிரண்டு சென்டிமீட்டர் வரை நீளமாகவும் காணப்படும். காரத்தன்மை புள்ளி ஐந்து எட்டு சதவீதம். பழ அழுகல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது. குண்டு ரகங்கள் கோ இரண்டு இந்த ரகம் பச்சை மிளகாய்க்கும் வற்றலுக்கும் ஏற்ற ரகம். அதிக காரத்தன்மை கொண்டது. ஹெக்டருக்கு இரண்டாயிரத்து நூறு கிலோ வற்றல் விளைச்சல் அல்லது பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கிலோ பச்சை மிளகாய் விளைச்சல் அளிக்க வல்லது. இதன் வயது இருநூறு முதல் இருநூற்று பத்து நாட்களாகும். ஜி ஐந்து இந்த ரகம் பச்சை மிளகாயாக அறுவடை செய்ய உகந்தது. இவ்வாறு அறுவடை செய்யும் போது ஹெக்டருக்கு எட்டாயிரத்து ஐநூறு கிலோ வரை பச்சை மிளகாய் விளைச்சல் தரவல்லது. பி எம் கே ஒன்று தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மானாவாரி சாகுபடிக்கு ஏற்ற ரகம். ஓரளவு மண்ணின் களர் தன்மையை தாங்கி வளரக்கூடிய ரகம். மானாவாரியில் ஹெக்டருக்கு இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருநூறு கிலோ வரை வற்றல் விளைச்சல் தரவல்லது. பி எல் ஆர் ஒன்று பச்சை மிளகாயாக அறுவடை செய்ய ஏற்றது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு மாவட்டங்களில் இரவை பயிராய் பயிர் செய்ய ஏற்றது. மண்ணின் களர் உவர் தன்மையை தாங்கி வளரக்கூடியது. செடிகள் குட்டையானவை. செடி ஒன்றுக்கு சராசரியாக நூற்றி தொண்ணூறு காய்கள் வரை காய்க்கக்கூடியது. பயிரின் மொத்த வயது சுமார் இருநூற்று பத்து நாட்களாகும். ஹெக்டருக்கு பதினெட்டு புள்ளி நான்கு டன் வரை பச்சை மிளகாய் கிடைக்கும். தற்பொழுது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஆண்டு முழுவதும் காய்க்கும் வகையில் மிளகாயில் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. காரத்தன்மை அதிகம் கொண்ட மிளகாய் வகைகள் தேர்வு செய்யப்பட்டு அவ்வகைகள் நீண்ட காலம் பயிர் செய்யும் வகையில் கோயமுத்தூரில் உள்ள தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் காய்கறி பயிர்கள் துறையில் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாற்றங்கால் தயாரிக்க விதையை ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் ட்ரைகோடர்மா விரிடி என்ற அளவில் கலந்து வைக்க வேண்டும். நிலத்தை ஆழமாக உழுது பின்பு மூன்று சென்ட் பரப்புள்ள நாற்றங்காலுக்கு நூறு கிலோ மக்கிய தொழு உரமிட்டு கலக்க வேண்டும். பின்னர் வசதியான அளவுள்ள மேட்டுப்பாத்திகள் அமைத்திட வேண்டும். மேட்டுப்பாத்திகளின் குறுக்கே இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் இடைவெளியில் கோடுகள் கிழித்து விதைகளை ஒரே சீராக நெருக்கமாக இல்லாமல் விசாலமாக தூவி விதைத்து அதன்மேல் மண்ணை தள்ளி பூவாளியின் உதவியால் நீர் ஊற்றி வர வேண்டும். விதைத்த ஐந்து முதல் ஏழு நாட்களில் முளைத்து வரும். விதைத்த இருபதாம் நாள் முன்னூறு கிராம் கார்போஃபியூரான் குருணை மருந்தை நாற்று வரிசைகளின் இடைவெளியில் இட்டு மண்ணுடன் கலந்து நீர் பாய்ச்ச வேண்டும். குழித்தட்டு நாற்றங்கால் முறையிலும் வீரிய ஓட்டு ரகங்களின் நாற்றுக்களை உற்பத்தி செய்து நடவு செய்யலாம். விதைத்த நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்களில் நாற்றுகள் நடவு செய்ய தயார் நிலையை அடையும். நடவு செய்யும் போது நாற்றுக்களை அசோஸ்பைரில்லம் நுண்ணுயிர் கலவையில் நனைத்து நடவு செய்வதன் மூலம் நாற்றுகள் நன்கு வேர் பிடித்து வேகமான வளர்ச்சியும் பெறுகின்றன. இரண்டு கிலோ அசோஸ்பைரில்ல நுண்ணுயிர் கலவையை இருபது லிட்டர் தண்ணீரில் கலந்து இக்கரைசலில் நாற்றுகளின் வேர் பகுதியை இருபது முதல் முப்பது நிமிடங்கள் நனைத்து பின்னர் நடவு செய்ய வேண்டும். நிலத்தை நான்கு முதல் ஐந்து முறை நன்கு உழவு செய்து கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து டன் மக்கிய தொழு உரமிட வேண்டும். பின்பு நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்கள் அமைக்க வேண்டும். நீர் பாய்ச்சி நாற்றுகளை நிலத்தை தயார் செய்த பின் நடவு செய்ய வேண்டும். நாற்றுகளை பார்களில் உரமிட்ட இடத்திலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் உயரத்தில் நடவு செய்ய வேண்டும். ஒரு குத்துக்கு இரண்டு நாற்றுகள் வீதம் முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். அடியுரமாக ஹெக்டருக்கு முப்பது கிலோ தழைச்சத்து, அறுபது கிலோ மணிச்சத்து, முப்பது கிலோ சாம்பல் சத்து தரவல்ல ரசாயன உரங்களை ஒன்றாக கலந்து பார்களின் ஒரு புறம் பட்டையாக கோலமிடுவது போன்று இட்டு மண்ணுடன் கலந்துவிட வேண்டும். நடவு செய்யும் முன் இரண்டு லிட்டர் பாஸ்லின் என்ற களைக்கொல்லியை ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தெளிப்பானின் உதவி கொண்டு நிலம் நன்கு நனையும்படி விதை முளைக்கும் முன் தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளிக்கும் போது மருந்து தெளிப்பவர் பின்னோக்கி நடந்து செல்ல வேண்டும். நடவு செய்யும் பொழுது நட்ட மூன்றாம் நாளும் பின்பு வாரம் ஒரு முறையும் நீர் பாய்ச்ச வேண்டும். மழைக்காலங்களில் நீர் பாய்ச்சாமல் வடிகால் வசதியை பெருக்க வேண்டும். மேலுரமாக ஹெக்டருக்கு முப்பது, அறுபது மற்றும் தொண்ணூறாம் நாட்களில் முப்பது கிலோ தழைச்சத்து இட வேண்டும். ஒவ்வொரு முறை உரமிடும் போதும் செடிகளிலிருந்து சுமார் பத்து சென்டிமீட்டர் தள்ளி உரத்தை வைத்து பின்னர் மண் அணைத்து நீர் பாய்ச்ச வேண்டும். மிளகாய் அதிக வயதுடைய பயிர் என்பதால் இவ்வாறு தழைச்சத்தை பிரித்து இடுவதன் மூலம் பயிருக்கு கிடைக்காமல் நீரில் கரைந்து வெளியேறும் தழைச்சத்தின் அளவை குறைக்க முடியும். தற்போது பெரும்பாலான விவசாயிகள் நீரின் சிக்கனம் கருதி சொட்டு நீர் பாசனம் மூலம் மிளகாய் சாகுபடி செய்ய ஆர்வம் காட்டுகின்றனர். இம்முறையில் சுமார் அறுபது முதல் எழுபது சதவீதம் வரை நீரை சிக்கனமாக பயன்படுத்தலாம். மேலும் நீர் வழி உரமிடல் மூலம் தேவைக்கேற்ப உரம் கொடுக்க வாய்ப்புள்ளது. பின்னடவு நேர்த்திகள் என்னென்ன? நடவு செய்த முப்பதாம் நாள் களை கொத்து கொண்டு களை நீக்கம் செய்த பிறகு உரமிட்டு மண்ணணைத்து நீர் பாய்ச்சுதல் வேண்டும். நடவு செய்த இருபது, நாற்பது, அறுபது மற்றும் எண்பதாம் நாட்களில் ட்ரையகோண்டனால் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து பிபிஎம் மருந்தை பத்து லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தெளிப்பானின் உதவியால் இலைகளின் மேல் படும்படி தெளிக்க வேண்டும். இது பயிர்களின் ஒளிச்சேர்க்கை திறனை மேம்படுத்தி விளைச்சல் அதிகரிக்க செய்கிறது. பூக்கள் கொட்டுவதை குறைக்கவும் பிஞ்சு உதிர்வதை தவிர்க்கவும் நடவு செய்த அறுபதாம் மற்றும் தொண்ணூறாம் நாட்களில் ஐம்பது பிபிஎம் நப்தலின் அசிட்டிக் அமிலத்தை தெளிக்கவும். தெளிக்கும்போது உப்பு நீரை உபயோகிக்க கூடாது. இதன் அறுவடை மற்றும் விளைச்சல் எப்படி? நடவு செய்த எழுபத்தி ஐந்தாம் நாளிலிருந்து நன்கு பழுத்த பழங்களை அறுவடை செய்து வெயிலில் காய வைக்க வேண்டும். பச்சை மிளகாய் அறுவடை செய்ய நன்கு முற்றிய பச்சை காய்களை அறுவடை செய்ய வேண்டும். ஹெக்டருக்கு ஒன்பதாயிரம் முதல் பத்தாயிரம் கிலோ வரை பச்சை காய்கள் கிடைக்கும். வற்றலாக அறுவடை செய்தால் ஆயிரத்தி எட்நூறு முதல் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ வரை விளைச்சல் கிடைக்கும். இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மிளகாய் சாகுபடியில் விவசாயிகள் அதிக மகசூல் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வளமான விவசாயிகளை உருவாக்கும் அரசின் திட்டங்கள். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் நோக்கத்துடன் பல வளர்ச்சி திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் முதுகெலும்பாக விளங்கி வரும் வேளாண்மைக்காக பல சிறப்பான திட்டங்களை அறிவித்துள்ளது. பி எம் கிசான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியானது இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மூன்று சம தவணைகளில் நேரடியாக பயனாளிகளின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்படும். இது உலகின் மிகப்பெரிய நேரடி பலன் பரிமாற்ற திட்டங்களில் ஒன்றாகும். இத்திட்டத்தின் நோக்கம் அதிக வருமான நிலை தொடர்பான சில விலக்கு அளவுகோல்களுக்கு உட்பட்டு அனைத்து நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளின் குடும்பங்களின் வருமானத்தை அதிகரித்தல், விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகள் மற்றும் சுய தேவைகள் தொடர்பான செலவினங்களை கவனித்துக் கொள்ள விவசாயிகளின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்தல். மேலும் இது விவசாயிகளை கடன் பிடியில் சிக்காமல் அவர்களை பாதுகாத்து விவசாய நடவடிக்கைகளில் அவர்கள் தொடர்வதை உறுதி செய்கிறது. இத்திட்டம் முதலில் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்டது. நில வரம்பு இரண்டு ஹெக்டராக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இத்திட்டம் அனைத்து விவசாயிகளுக்கும் அவர்களின் நிலத்தின் அளவை பொருட்படுத்தாமல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தற்போது மத்திய அரசு பதினேழாவது தவணையில் ஒன்பது புள்ளி மூன்று கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதியினை விடுவித்துள்ளது. இத்திட்டத்தை செயல்படுத்துவதால் திட்ட நிதி கிராமப்புற பொருளாதார வளர்ச்சியின் ஊக்கியாக செயல்படுகிறது. விவசாயிகளுக்கான கடன் தடைகளை தணிப்பதற்கும் விவசாய உள்ளீடுகளில் முதலீடுகளை அதிகரிக்கவும் செய்கிறது. இத்திட்டம் விவசாயிகளின் இடர் நீக்கும் திறனை மேம்படுத்தி அவர்களை ஒப்பீட்டளவில் உற்பத்தி முதலீடுகளை மேற்கொள்ள வழிவகுக்கிறது.
சம்பூர்ணதா அபியான் இயக்கம் நாட்டின் பின்தங்கிய மற்றும் தொலைதூர பகுதிகளின் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக நூற்றி பன்னிரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய முன்னேற விரும்பும் மாவட்டங்கள் திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கிய குறிகாட்டிகளை மேம்படுத்துவதில் இத்திட்டம் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தியதை அடுத்து முன்னேற விரும்பும் வட்டாரங்கள் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரதமரால் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் அத்தியாவசிய சேவைகளில் தன்னிறைவை நோக்கமாக கொண்டுள்ளது. சம்பூர்ணதா அபியான் என்ற திட்டம் மூலம் நித்தி ஆயோக் நாடு முழுவதும் உள்ள முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் முன்னேற விரும்பும் வட்டாரங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சியை மேற்கொள்கிறது. இதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு ஜூலை நான்காம் தேதி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை சம்பூர்ணதா அபியான் என்ற மூன்று மாத இயக்கத்தை நித்தி ஆயோக் தொடங்கியுள்ளது. சம்பூர்ணதா இயக்கம் முன்னேற விரும்பும் ஐநூறு வட்டாரங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளில் தன்னிறைவு அடையும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டாரங்களில் கவனம் செலுத்தப்படும் ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், நீரிழிவு நோய்க்கு பரிசோதனை செய்பவர்களின் விழுக்காடு, இரத்த அழுத்த பரிசோதனை விழுக்காடு, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், மண் மாதிரி சேகரிப்பு இலக்கில் உருவாக்கப்பட்ட மண்வள அட்டைகளின் சதவீதம், வட்டாரத்திலுள்ள மொத்த சுய உதவிக் குழுக்களில் சுழல் நிதி பெற்ற சுய உதவிக் குழுக்களின் விழுக்காடு ஆகியவை ஆகும். சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் கீழ் முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்த கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், முழுமையாக நோய் தடுப்பு செய்யப்பட்ட குழந்தைகளின் சதவீதம், வழங்கப்பட்ட மண்வள அட்டைகளின் எண்ணிக்கை, இடைநிலை கல்வியில் மின்சார வசதி உள்ள பள்ளிகளின் விழுக்காடு, கல்வி தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பள்ளிகளின் விழுக்காடு ஆகியன. தமிழ்நாட்டில் சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் மூலம் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை, கரூர் மாவட்டம் தோகைமலை, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரம், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரன்குளம் வட்டாரம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டாரம், ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாரம், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டாரம், தென்காசி மாவட்டம் மேலநீலித்தநல்லூர் வட்டாரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டாரம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டாரம், வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டாரம், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் வட்டாரம், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஆகிய வட்டாரங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.